ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. 03.08.2025 Vishuvavasu வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. காலை 9:45 பின்பு தசமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் விஷாகம். காலை 7:24 பின்பு அனுஷம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யம கண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, அசுபதி. ஆடி பெருக்கு, அதாவது ஆடி 18 என்று சொல்லக்கூடிய ஆடி பெருக்கு என்ற சிறப்பு நிறைந்த இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 3, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல தகவல் நாடி வரும். உங்களுக்கான திறமைகளும் உங்களுக்கான பெருமைகளும் மற்றவர்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீர்த்த நதிக்கரையில் தீபம் ஏற்றுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க கபாலீஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JR.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்கும். விதண்டாவாதமான பேச்சுக்கள் விலகக்கூடிய சூழல் உருவாகும். வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெளி நபர்களிடம் யதார்த்தம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க புவனலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KP. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சூட்சும செயல்பாடுகள் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சகோதர சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்தி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் கஜத் வஜாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க கட்டு விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LQ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விவேக செயல்பாடு அதிகரிக்கும். நெகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய, மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேகத்தோடும் விவேகத்தோடும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ரத்தினகிரி முருகப்பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MN. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் பலிகள் விலகும். உங்களுடைய அன்பு பேச்சுக்கள் மூலமாக வம்பு வழக்குகளை வெல்ல முடியும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளைந்து கொடுத்த வாழ்க்கை சிதைந்து போகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க செல்வ விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QL. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சுய புக்தியும் பய பக்தியும் அதிகரிக்கும். அள்ளல் நிறைந்த உலகத்தில் வள்ளல் குணம் பெருகக்கூடிய, அதாவது அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தான தர்மம் செய்யக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரித்து சிரித்து பேசுகிறவங்க கிட்ட கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க திருமுருகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PK.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு துணிவான செயல்பாடு அதிகரிக்கும். தளர்ந்து போன வாழ்க்கையில் எழுந்து நிற்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். பாத்திர கடை சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஸ்தல புராணங்கள் படிப்பதும் ஸ்தல புராணங்களை மதிப்பதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பத்மகிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QJ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அன்பு பாசங்கள் அதிகரிக்கும். உறவுகள் வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். நீங்காத துன்பங்களுக்கு நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குடும்ப கௌரவங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க காசி விஸ்வநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RI. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட காலங்கள் ஆரம்பமாகும். கடந்த கால ஏக்கங்கள் தீரக்கூடிய யதார்த்தமான சூழல் அமையும். உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவோரிடம் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க மீனாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SH.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வாசல் தேடி வாய்ப்புகள் வரும். உங்களுடைய உள்ளம் சுறுசுறுப்படையக்கூடிய, உடல் ரீதியான வகையில் உற்சாகம் மிகுதியாகக்கூடிய, உங்களுடைய முகத்தில் தெளிவும் பொலிவும் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெளிப்படையான பேச்சுக்களை பொதுப்படையாக தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க மஞ்சுநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TG. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்லோர்களின் சந்திப்பு நன்மை தரும். சகாயமான உதவிகள் கிடைக்கக்கூடிய, சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய, ஆன்மீக பெரியோர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சக்தியோடு மட்டுமல்ல பக்தியோடும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க சொர்க்கநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UF. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கையான செயல்பாடுகள் அதிகரிக்கும். சந்தோஷமான சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். பாதகமான சூழல் தானாகவே விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குருவாய் வருவாய் அருள்வாய் என பாராயணம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க சிருஷ்டி கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VA.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.